உங்களுக்கெல்லாம் தெரியும், இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு நீண்ட நெடுங்காலமான கோரிக்கையாக இருந்தது. நம்முடைய மர்ஹூம் காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள், அதன் பிறகு அப்துல் சமத் சாஹிப் அவர்கள், அப்துல் லத்தீப் சாஹிப் அவர்கள், அதன் பிறகு பல இஸ்லாமிய அமைப்புகள் கோரிக்கை வைத்துக் கொண்டே வந்தன. இரண்டாயிரத்தி ஏழிலே இலக்கிய மாநாட்டை ஒன்றை நடத்தி அதன் பொதுச் செயலராக இருந்து அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களையும் ஆளுநர் அவர்களையும் வரவழைத்து அந்த மேடையிலே நான் வைத்த ஒரே கோரிக்கை, இந்த இடஒதுக்கீட்டுடைய வரலாற்றை சொல்லி நீங்கள் தரவில்லை என்றால் யார் தருவார் என்று அன்றைக்கு கேட்டேன். அந்த மேடையிலேயே ஆதாரங்களை கேட்ட அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள், நண்பர் இதயத்துல்லா கூறுவது போன்று கேரளாவிலும் கர்நாடகாவிலும் இடஒதுக்கீடு நடைமுறையில் இருக்குமானால் நாளைக்கு அதற்கான அவசர சட்டத்தை நான் கொண்டு வருவேன், அந்த அவசர சட்டத்திலே கையெழுத்திட வேண்டிய ஆளுநரும் இதோ இருக்கிறார் என்று அன்று முதல்வர் கலைஞர் ஆணையிட்டார். நாம் ஐந்து விழுக்காடு கேட்டோம். ஆனால் சகோதர கிறிஸ்தவர்களுக்கும் சேர்த்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஏழு விழுக்காடாக ஆக்கி அது மூன்றரை விழுக்காடாக மாறியது நமக்கு. இப்பொழுது தொடர்ந்து அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்னிலே என் இல்ல திருமண விழாவிற்கு வந்தவர், வந்திருக்கக்கூடிய சம்பந்தி சகோதரர் அலாவுதீன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அந்த நிகழ்விலும் அன்றைய முதலிடம் நான் வைத்த கோரிக்கை, நீங்கள் எங்களுக்கு மூன்றரை விழுக்காடு தந்தீர்கள், அது எங்களுக்கு போதவில்லை, எங்களுக்கு ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு சென்னை மாகாணத்திலே இருந்தது, அதிலே ரெண்டை வைத்துக் கொள்ளுங்கள், ஒன்றரையாவது கூடுதலாக தாருங்கள், உங்களோடு நாங்கள் ஒன்றி இருப்போம் என்று கேட்ட பொழுது அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று, அது தேர்தல் நேரம் என்பதால் இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் பிறகு நான் ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு தருவேன் என்று வாக்குறுதி அளித்தார். அந்த வாக்குறுதியை இன்றைய முதல்வர்களுக்கு நாம் சரியாக இன்றைய முதல்வருக்கு நாம் சரியாக எடுத்துச் சொல்லவில்லை, சொல்ல வேண்டும். இந்த மூன்றரையிலே இருக்கக்கூடிய சிக்கலை தீர்க்க உடனடியாக நான்கு விழுக்காடாக மாற்ற கொண்டு நான் கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்திலே நான் கலைஞர் அவர்களை பாராட்டுவதற்கு காரணம், நாங்கள் தொடர்ந்து அவரிடம் வைத்த கோரிக்கை உலமா வாரியம் கேட்டவுடன் கொடுத்தார். மகளிர் உதவும் சங்கம் சுதந்திரத்திற்கு முன்பு இருந்தது, நீங்கள் அதை தந்தால் நிச்சயமாக சிறுபான்மை மக்களுக்கு மக்கள் உங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னேன். உடனடியாக மகளிர் உதவும் சங்கத்தை அவர் தந்தார். அதே போன்று ஓபிசி விடுதிகளிலே முஸ்லிம் மாணவிகள் தங்குவதில்லை, நோன்பு தொழுகை என்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது, நீங்கள் தனியாக முஸ்லிம்களுக்கு விடுதிகளை தர வேண்டும் என்று நான் கேட்டேன், அதையும் தந்தார். இப்படி பல்வேறு கோரிக்கைகளை அன்றைய முதல்வர் ஒரு சிறுபான்மை ஆட்சியாக இருக்கும் பொழுது பெரும்பான்மை மக்களுக்கும் அவர் செய்தார், சிறுபான்மை மக்களுக்கும் செய்தார். அந்த சூழ்நிலை மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, இந்திய அளவிலே நமக்கு பல கோரிக்கைகள் இருக்கிறது. நம்முடைய இஸ்லாமிய வங்கி முறையை மீண்டும் தலைவர் சிதம்பரம் அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது தருவார் என்ற நம்பிக்கை. அதே போன்று எளியவர்களும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய கூடிய அந்த தபாங் ஹாஜி என்று சொல்லக்கூடிய மலேசியா, இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய அந்த முறைகளையும் அவர் கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையோடு ரெங்கநாத் மிஸ்ரா கமிஷன் இந்தியா முழுதும் ஒரு நாலு விழுக்காடு, அது மிக குறைந்தது, அல்லது பத்து விழுக்காடு தேவை, ஆனால் வகையிலே ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலே இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கோடி சிறுபான்மை மக்களுக்கு தர வேண்டிய அந்த இடஒதுக்கீட்டை இந்த அரசு தரவில்லை. அது மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறது. இத்தகைய பல சிக்கல்களை தீர்ப்பதற்கு மீண்டும் தலைவர் சிதம்பரம் போன்றவர்கள் ஒன்றிய ஆட்சியிலே வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு இன்றைக்கு எங்களுடைய தலைவர் பேராசிரியர், எனக்கு நான் ஜமால் முகமது கல்லூரியிலே படிக்கும் பொழுது எனக்கு வார்டனாக கண்பான் கண்காணிப்பாளராக இருந்தவர். அரசியல் துறையிலே அவர் தேர்தலிலே நிற்கக்கூடிய ஒரு நிலை வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே அந்த பேராசிரியர் பதவி, பல்லாயிரம் சம்பளம் தரக்கூடிய பதவியை தூக்கி எறிந்துவிட்டு அரசியலுக்குள் நுழைந்தார், தேர்தலிலே நின்றார். தொடர்ந்து ஒரு எளிமையான, ஒரு தூய்மையான, ஒரு நேர்மையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அவர். அப்படி இருந்ததால் தான் இன்றைக்கு மர்ஹூம் காயிதே மில்லத் அவர்கள் இருந்த அந்த உச்ச பதவியிலே இன்றைக்கு இறைவன் அவரை அமர்த்தி இருக்கிறான். ஆகவே அவரை நாம் பாராட்டுவது நமது கடமை. தலைவர் சிதம்பரம் அவர்களும் நம்முடைய தலைவர் காதர் மைதீன் அவர்களும் நம்முடைய முதல்வரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் எடுத்து சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
மிக்க நன்றி சார். அடுத்தபடியாக மிக முக்கியமான நிகழ்வு, இன்றைய மிக முக்கியமான நிகழ்வு, எங்களது அழைப்பை ஏற்று சென்னை பாரம்பரியமிக்க ஜமால் முகமது கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினராக மிக முக்கியமாக இந்திய அரசியலை திரும்பி பார்க்க வைத்த மிகப்பெரிய ஒரு சாணக்கியவாதி, அத்தனை ஜீக்களும் கண்டு மிரளுகின்ற எங்களுடைய தமிழர், பச்சை தமிழர் ஐயா ப சிதம்பரம் அவர்களுக்கு சென்னை பிரிவு முன்னாள் மாணவர் சங்கம் ஜமால் முகமது கல்லூரி சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. அவருக்கு சென்னை சங்கத்துடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அதுக்கான விருதினை நம்முடைய சங்க செயலாளர் அல்ஹாஜ் அப்துல் காசர் அவர்கள் இணைந்து வழங்குவார்கள்.
தயவு செய்து எல்லாரும் கைத்தட்டி பாராட்டுங்க. தயவு செய்து கை தட்டுங்க. வந்தது கை தட்டினா உடலுக்கு ஆரோக்கியம்.
இன்ஜினியர் அப்துல்.